இது ஒருமை. ஒருமை வாக்கியத்தில் கதிரை இருக்கின்றது. பன்மை வாக்கியத்தில் என்னன்னு சொல்லணும்?
கதிரை இருக்கும்.
கதிரைகள்.
கதிரைகள் இருக்கின்றன.
ஓகே, இருக்கின்றன. ஓகே, கதிரைகள் இருக்கின்றன. அப்போ அது வந்து பன்மை வாக்கியம். அதே மாதிரி மற்றதில் சொல்லுங்க அப்ப எப்படி வரணுமெண்டு. ம்.
பந்து இருக்கின்றது.
ம்.
பந்துகள் இருக்கின்றன.
ஓகே. ம்.
பூனை இருக்கின்றது.
ம்.
பூனைகள் இருக்கின்றன.
ஓகே, அதே மாதிரி இதை பாருங்க. ம்.
புத்தகம் இருக்கின்றது.
ம்.
புத்தகங்கள் இருக்கின்றன.
ம்.
மேசை இருக்கின்றது. பென்சில் இருக்கின்றது.
மேசைகள் என்ன? மேசைகள்னு சொல்லணும். மேசைகள் இருக்கின்றன. ம்.
பென்சில் இருக்கின்றன.
ம்.
பென்சில்கள் இருக்கின்றது.
பென்சில், பென்சில் இருக்கின்றது. ம். பென்சில்கள், பென்சில்கள் இருக்கின்றன. பன்மைக்கு தான் இருக்கின்றனன்னு வரும் என்ன? பென்சில்கள் இருக்கின்றன. ம். அடுத்தது
பேனா இருக்கின்றது.
ஓகே.
பேனாக்கள் இருக்கின்றன.
ஓகே, கட்டிக்காரி. சரி, அடுத்து இதை பாருங்கம்மா. இதில் வந்து எண்ணிக்கைகள் போட்டிருக்கணும். அந்த எண்ணிக்கைகளை வாசிக்கட்டாம் பார்ப்போம்.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
ம். ஓகே, அப்போ இதில் அந்த எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி வாசிக்கணும். பாருங்க, இதில் எத்தனை பறவை நிற்கிது?
ஒரு பறவை.
ஓகே, ஒரு பறவை. இல்லாட்டி என்னென்னு சொல்லலாம்?
பறவை ஒன்று.
பறவை ஒன்றுன்னு சொல்லலாம்.
2 ஆடுகள்.
ம். ம்.
ஆடுகள் 2.
ம்.
3 பூனைகள். பூனைகள் 3.
ஓகே. ம். அதே மாதிரி மற்றதில் வாசிங்க.
4.
4. ம்.
என் நான்கு 10 பந்துகள்.
ம்.
பந்துகள் 4 பந்துகள். பந்துகள் 4. 5 புத்தகங்கள்.
ம்.
புத்தகம் 5.
ம்.
7 முகங்கள். புத்தகங்கள் 7. 7 வீடுகள். 7 வீடுகள் 7.
ம்.
8 கைகள்.
ம்.
கைகள் 8. 80 நாய்கள்.
ம். 9. 9 நாய்கள்.
நாய்கள் 80.
ம். ஓகே.
10
முகங்கள்.
முகங்கள்.
ம்.
முகங்கள் 10.
ஓகே. பாருங்கம்மா, இதில் எப்படி வருமான்னு சொல்லி சொல்லுங்க.
2 கிளி. கிளிகள் 2.
ம்.
3 மாடு.
மாடு அப்படி சொல்லக்கூடாமா?
மாடு
இல்லை, 3 மாடுகள். என்ன கூட எண்ணிக்கைன்னு சொன்னால் மாடுகள்.
மாடுகள்.
என்ன 3 மாடுகள், மாடுகள் 3 அப்படி சொல்லணும். என்ன அடுத்த பாருங்க. ம்.
3 மாடுகள்.
ம்.
மாடுகள் 3.
ம்.
4 பெண்கள்.
ம்.
பெண்கள் 4.
ம்.
5 பழங்கள்.
ம்.
பழங்கள் 5.
ம்.
6 செருப்பு.
செருப்புக்கள்.
6 செருப்புகள்.
ம்.
செருப்புகள் 6.
ம்.
7 பிராணிகள்.
ம்.
பிராணிகள் 7.
ம்.
8 குதிரைகள். குதிரைகள் 8.
ம்.
80 வீடுகள். வீடுகள் 80.
ம்.
10 ஆணிகள்.
ம்.
ஆணிகள் 10.
ஆண்கள். ஆண்கள் 10 ஆண்கள். ஆண்கள் 10. என்ன ஆண்கள் என்ன?
தெரியல.
போய், போய்ன்னு சொல்லுவோம்மா. கேர்ள் போய்ன்னு சொல்லுவோம்.
அப்படியா?
ஓ, போயத்தான் என்னன்னு சொல்கிறது, ஆணுன்னு சொல்கிறது. சரி, கேர்ள் என்னன்னு சொல்கிறது? பெண்ணுன்னு சொல்கிறது. இங்கே பாருங்களேன், பெண்ணுன்னு இருக்கு.
சரி, ஒரு நிமிஷம்.
ஓகே.